கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், என்ன நேர்ந்தாலும் இறைவனுக்கு நன்றி கூறுங்கள் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. கடவுளுடைய விருப்பம் நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பது. கடவுளுடைய ஆசை நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பது. கடவுளுடைய திருவுளம் நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியில் வாழ வேண்டும் என்பது. இறைவா, பல்வேறு தருணங்களில் இந்த மகிழ்ச்சியை நாங்கள் தொலைத்து விட்டிருக்கிறோம். அந்த தருணங்களை எல்லாம் இந்த மறை உரையின் வழியாக நாங்கள் தியானிக்க இருக்கிறோம், சிந்திக்க இருக்கிறோம். எது எங்களை மகிழ்ச்சியிலிருந்து விலக்குகிறது, எது நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தடையாக இருக்கிறது என்பதை சரியாக கண்டுணர்ந்து அவற்றை அகற்றி உண்மை மகிழ்ச்சியை நாங்கள் கண்டுகொள்ள, இந்த பிறப்பு பெருவிழாவை நாங்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாட இயேசுவே நீர் எங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் பிறக்க வேண்டுமென உருக்கத்தோடு உம்மை நோக்கி வேண்டி மன்றாடி செபிக்கின்றோம். ஆமென். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பும் அருளும் அமைதியும் மகிழ்ச்சியும் உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக. இறை இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, நாம் மகிழ்ச்சியோடு இருப்பதற்கு ஐந்து விஷயங்கள் தடையாக இருக்கின்றன. இந்த ஐந்து விஷயங்களையும் நாம் நன்றாக தியானித்து சிந்தித்து பார்த்து, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் இது இருக்கிறது என்றால் இதை நாம் எப்படி களையலாம், எப்படி இவற்றிலிருந்து விலக்கு பெற்று மகிழ்ச்சியோடு வாழலாம் என்பதை சிந்திக்க உங்கள் யாவரையும் அன்போடு அழைக்கிறேன். முதலாவது கவலை. கவலை கொள்ளாத மனிதர்களே இல்லை. எல்லாரிடத்திலும் கவலை இருக்கிறது. சில பேருக்கு அழகு பற்றிய கவலை. நான் உயரமா இல்லையே, நான் குட்டையா இருக்கிறேனே, நான் ஒல்லியா இருக்கிறேனே, என்னுடைய நிறம் கருப்பாக இருக்கிறதே, நான் வெள்ளையா இருக்கிறேனே, எனக்கு முடி இல்லையே, அழகு பற்றிய கவலை.
சில பேருக்கு நடந்து முடிந்த செயல்களை பற்றிய கவலை, இழப்போ பிரிவோ நஷ்டமோ இவற்றை குறித்த கவலை இருந்து கொண்டே இருக்கும். இன்னும் சில பேருக்கு எதிர்காலத்தை குறித்த கவலை. விவிலியத்தில் மத்தேயு நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறைவார்த்தை, ஓர் இளைஞன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து, ஆண்டவரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். உனக்கு உள்ளதையெல்லாம் விற்று நீ ஏழைகளுக்கு கொடு என்று சொன்னபோது அவன் கவலையோடு திரும்பிச் சென்றான் என்று அந்த இறைவார்த்தை சொல்கிறது. கவலை மகிழ்ச்சியை இழப்பதற்குரிய தருணமாய் அமைந்து விடுகிறது. இரண்டாவது, ஒரு மனிதனுக்குள் இருக்கிற துன்பம். ஒரு மனிதனுக்குள் இருக்கிற துன்பம் அவனுடைய மகிழ்ச்சியை இழக்கச் செய்கிறது. எதனால இந்த துன்பம் வரும்? நோயினால் துன்பம் வரும், முதுமையினால் துன்பம் வரும், ஏழ்மையினால் வறுமையினால் துன்பம் வரும், தனிமையினால் துன்பம் வரும். இப்படிப்பட்ட துன்பம் ஒரு மனிதனை வாட்டி வதைக்கிறது, அவனை மகிழ்ச்சியோடு இல்லாமல் செய்து விடுகிறது. மார்க்கு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்து ஆறாவது இறைவார்த்தை, பனிரெண்டு ஆண்டுகளாய் இரத்தப்போக்கினால் வருந்திய ஒரு பெண் தமக்குள்ள யாவற்றையும் விற்று செலவழித்த பின்பும் மருத்துவரிடத்தில் மருத்துவம் பார்த்த பின்பும் எல்லாவற்றையும் இழந்ததுதான் அவள் மிச்சம். அவரிடத்திலிருந்த அந்த துன்பம் வேதனை குறையவே இல்லை என்று இறைவார்த்தை சொல்கிறது. மூன்றாவது, பயம். பயத்தினால் நாம் மகிழ்ச்சி இழந்து விடுகிறோம். தோல்வியை குறித்து பயம், பாவத்தை குறித்து பயம், குற்றத்தை குறித்து பயம். இந்த பயம் நமக்குள் இருந்து கொண்டிருக்கும் போது நம்மிடத்தில் மகிழ்ச்சி இருப்பதில்லை. ஏரோது அரசன், ஞானிகள் எல்லாம் ஏரோது அரசனிடத்தில் வந்து யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று கேட்டபோது அவன் கலங்கினான். அவனோடு யூதேயா நாடு முழுவதும் கலங்கியது என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. மத்தேயு நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது இறைவார்த்தை, அவன் கடும் சினமுற்றான். எதனால? ஞானிகள் தன்னை ஏமாற்றியதைக் கண்டு. அவன் மனசிலிருந்த, அவனுடைய உள்ளத்திலிருந்த அந்த மகிழ்ச்சி நிம்மதி போயிடுச்சு. நான்காவது, ஆசை. ஆசைப்படாத மனிதர்களே இல்லை. ஆனால் ஆசைதான் துன்பத்திற்கு காரணம். பதவியை குறித்த ஆசை, புகழை குறித்த ஆசை, பட்டம் அதிகாரம் குறித்த ஆசை. இந்த ஆசையின் மீது நாம் வேட்கை கொள்ளுகிற போது பிரியமானவர்களே, நாம் மகிழ்ச்சி இழந்து விடுகிறோம்.
லூக்கா நற்செய்தி பனிரெண்டாவது அதிகாரம் இருபதாவது இறைவார்த்தை ஒரு முட்டாள் பணக்காரனை பற்றி சொல்லுகிறது. அவனுடைய நிலம் நன்றாய் விளைந்திருந்தது. எல்லாவற்றையும் அவன் சேகரித்து வைக்க எனக்கு இடமில்லையே, என்ன செய்வேன்? என் களஞ்சியத்தை இடிப்பேன், அதை பெரிதாக கட்டுவேன், என் நெஞ்சே என்று தனக்குள் சொல்லிக்கொண்டு, நீ உண்டு குடித்திரு, மகிழ்ந்திரு. அறிவிலியே, இன்று இரவே உன் உயிர் உன்னை விட்டு பிரிய போகிறது. நீ சேர்த்து வைத்தவை யாருடையவையாக போகிறது? ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆசை இருக்கிற இடத்தில் மகிழ்ச்சி இருப்பதில்லை. ஐந்தாவது பகைமை உணர்வு. பகைமை உணர்வு இருக்கிற இடத்தில் வெறுப்பு இருக்கும், கோபம் இருக்கும், பொறாமை குணம் இருக்கும். இதெல்லாம் இருக்கிற இடத்தில் நிம்மதியோ மகிழ்ச்சிக்கோ இடமில்லை. மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது இறைவார்த்தை, நீ உன் காணிக்கையை செலுத்த வருகிற போது அந்த காணிக்கையை பலிப்பீடத்தின் முன்பாகவே வைத்துவிட்டு போய் நல்லுறவை ஏற்படுத்தி கொண்டு வா. யாரிடத்திலாவது உனக்கு பகைமை உணர்வு இருந்தால், வெறுப்புணர்வு இருந்தால், கோபம் இருந்தால் அதை தீர்த்து கொண்டு வா. அப்பதான் உள்ளத்தில் மகிழ்ச்சி ஏற்படும், நிம்மதி வரும். இந்த ஐந்தும் மிக மிக முக்கியமான விஷயங்கள் அன்பிற்குரியவர்களே. இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், நாங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று மூன்று பேர் கேட்கிறார்கள். இந்த கூட்டத்தில் இருந்த மக்கள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். வரி தண்டுவோர் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். படை வீரர்கள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும்? மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும், அன்போடு இருக்க வேண்டும், இரக்கம் காட்ட வேண்டும், ஒருவர் மற்றவரை மன்னிக்க வேண்டும், பொறாமை கொள்ளக்கூடாது, கோபம் கொள்ளக்கூடாது. இப்படியெல்லாம் வாழ்ந்தோம்னா நம்ம மகிழ்ச்சியா இருக்கலாம். இதை தெளிவாக உரைக்கிறது இன்றைய நாளினுடைய இறைவார்த்தை பகுதி. இன்றைய நாளினுடைய திருவழிபாடு, இந்த மகிழ்ச்சியின் ஞாயிறு, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு தான் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சி. அந்த பிறப்பு நம்முடைய உள்ளத்தில் இருக்கும்போதுதான் மகிழ்ச்சி, அது நிலையான மகிழ்ச்சியாக மாறுகிறது. ஒரு பணக்காரன் ஒருவன் ஒரு துறவியை சந்திக்க வருகிறான். அந்த துறவியை சந்திக்க வருகிற போது அவரிடத்தில், ஐயா, என்னுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியே இல்லை, நான் நிம்மதியோடு இல்லை, எனக்கு வசதி இருக்கிறது, செல்வங்கள் இருக்கிறது, ஆனால் உள்ளத்தில் மகிழ்ச்சி இல்லை, நிம்மதி இல்லை என்று நொந்து கொள்ளுகிறான். அப்பொழுது அந்த துறவி சொல்லுகிறார், அப்படியா, உன் பணத்தை எல்லாம், உன் சொத்துக்களை எல்லாம், உன் செல்வத்தை எல்லாம் ஒரு மூட்டையில் கட்டி கொண்டு வா என்று அவனை அனுப்பிவிடுகிறான். இவனும் போறான், ஒரு மூட்டையில செல்வத்தை எல்லாம் பணத்தை எல்லாம் போட்டு கொண்டு வருகிறான். கொண்டு வந்து அந்த துறவி இடத்தில் கொடுக்கிறான்.
அந்த துறவியிடத்தில் கொடுத்த உடனே அதை வாங்கி கொண்டு அந்த துறவி வேகமாக ஓடுகிறார், வேகமாக ஓடுகிறார். அதை பார்த்த உடனே இந்த பணக்காரன் அந்த துறவியை துரத்த தொடங்குகிறார். அவர் ஓட, இவர் துரத்த, பின்னாடியே ஓடுறார் ஓடுறார் ஓடுறாரு. அந்த துறவியும் வேக வேகமா ஓடி கடைசியா அவர் எந்த இடத்துல இருந்து ஓடத் தொடங்கினாரோ அந்த இடத்துல வந்து நிற்கிறார். இந்த பணக்காரனும் மூச்சு இறக்க இறக்க ஓடி வந்து அப்படி நின்ன உடனே அவன் கையில் அந்த மூட்டையை தூக்கி கொடுக்கிறார். அப்பாடா, எவ்வளோ மகிழ்ச்சி என்று சொல்லுகிறான். அப்பொழுது அந்த துறவி சொன்னாராம், மகிழ்ச்சி என்பது அன்பு சகோதரனே, அது வெளியே இல்லை. நீ வெளியே தேடி அலையாதே, மகிழ்ச்சி வெளியில இல்லை, உனக்குள்ளே இருக்கிறது, உன் உள்ளத்தில் இருக்கிறது, உன் இதயத்தில் இருக்கிறது, உன் மனதிற்குள் இருக்கிறது. அந்த மகிழ்ச்சியை நீதான் கண்டுகொள்ள வேண்டும். எந்த மனதிற்குள், எந்த இதயத்திற்குள் கவலையும் துன்பமும் அச்சமும் ஆசையும் பகைமை உணர்வும் இருக்கிறதோ அவர்களிடத்தில் மகிழ்ச்சி இல்லை, இருக்க முடியாது. எனவே உன் உள்ளத்தை பரிசுத்தமாக்கு, புனிதமாக்கு, விசாலமாக்கு. அப்பொழுது உன்னுடைய இதயத்தில் மகிழ்ச்சி இருக்கும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் உள்ளத்திற்கு மகிழ்ச்சி வேண்டுமென்றால், நம் இல்லத்தில் மகிழ்ச்சி எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டுமென்றால், குடிலில் பிறக்கிற பாலன் இயேசுவை நம் இதய குடிலில் பிறப்பதற்கான ஆயத்தம் செய்வோம். நம் மனதை தூய்மைப்படுத்துவோம், நம் ஆன்மாவை பரிசுத்தமாக்குவோம். இந்த இதய குடிலில் இயேசு பிறந்தால் நமக்கு மகிழ்ச்சி தான். நம் உள்ளத்தில் மகிழ்ச்சி, நம் இல்லத்தில் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி என்றென்றும் நிலைத்திருக்க வரம் வேண்டி இந்த திருப்பலியில் செபிப்போம். ஆமென்.